ஓம் சக்தி தாயே, எல்லாம் உன் செயலம்மா. நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். கைரேகை ஜோதிடம் பயிற்சி வகுப்பு முப்பத்தி ஏழில் நாம் இருக்கிறோம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். அதாவது கைரேகை சாஸ்திரத்தை நம்ம கையை கொண்டு எளிமையாக கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணி பயன்பெறுங்கள். அப்புறம் இந்த காணொலியை பார்க்கும்போது முழுமையாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். கடைசி நொடியில் கூட ஒரு நல்ல கருத்து வரவிருக்கும். அதாவது என்னுடைய செயல்கள் எல்லாமே இறைவனுடைய செயல்கள் தான். இப்போ நான் சொல்கிறது அதுவாக வந்து லாஸ்ட் நொடியில் கூட ஒரு நல்ல கருத்து உங்களுக்கு வரும். அதை நீங்கள் ப இது பண்ணீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பாக அமையும். அதாவது நீங்கள் இந்த காணொலியை பார்க்குறீங்கன்னா முழுமையாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நன்மை நடக்கும். நன்மை நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி இப்போ இன்னைக்கு விதி ரேகை அதை பற்றி பார்க்க போகிறோம். சனி சனி கொடுத்தால் எவர் தடுப்பார் அப்படிங்கிற ஒரு பழமொழி இருக்குது. சனி பகவான் வந்து ஒரு நல்ல ஒரு நேர்மையான ஆசிரியர் மாதிரி. அதாவது வாழ்க்கையில் நாம் தவறு செய்யும் போது திருத்தக்கூடிய, நல்வழிப்படுத்தக்கூடிய ஒரு ஆசிரியர் தான் சனீஸ்வர பகவான். அதாவது ஏழரை சனி, ஜென்ம சனி, அஷ்டம சனி, இன்னும் சொல்லப்போனால் சனி திசை, கஷ்டம், துன்பம், இன்பம் எல்லாத்தையும் கலந்து கொடுக்கக்கூடியவர் சனி பகவான் தான். அந்த சனி பகவானை கண்டு நாம் அச்சப்பட வேண்டியதில்லை. அந்த விதி ரேகையை பற்றி தான், சனி மேட்டுக்கு போகக்கூடிய விதி ரேகையை பற்றி மட்டும்தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். விதி ரேகை நன்றாக அமைந்து, சூரிய ரேகை நன்றாக அமைந்து, அதாவது இருதயம், புத்தி, ஆயுள், விதி, சனி, இந்த இந்த ரேகைகள் எல்லாம் நல்லா இருந்து, மேடுகள் நல்லா இருந்து அவர்கள் வாழ்வில் நல்ல நிலைமைக்கு பல கோடிக்கு அதிபதியாக கூட இருக்கிறார்கள். ஒரு சில பேருக்கு எல்லாமே நல்லா இருக்கும், ஏழ்மை நிலையில் கஷ்டப்பட்டு கொண்டே இருக்கிறார்கள். இதற்கு காரணம் என்ன? ஒரு சில பேர் வந்து சீக்கிரமா அந்தந்த வயதுல திருமணம் நடந்துரும். ஒரு சில பேருக்கு நாற்பது வயதாகியும் பெண்களுக்கும் ஒரு சில பேருக்கு திருமணம் ஆகலை. அவங்க கையை செக் பண்ணுவா எல்லாமே கரெக்டா இருக்கு. அதே மாதிரி ஆண்களுக்கும் திருமணம் ஆகவில்லை. அவர்கள் கையை பார்த்தோம்னா செக் பண்ணோம்னா கரெக்டாக தான் இருக்கு, ஜாதகமும் கரெக்டாக இருக்கு, கைரேகையும் கரெக்டாக இருக்கு. ஏன் திருமணம் நடக்கவில்லை? ஒருவர் ஏன் ஏழையாக இருக்கிறார்? ஒருவர் ஏன் கோடியில் மிதக்கிறார்? அப்படிங்கிறத நம்ம யோசனை பண்ணி பார்த்தோம்னா, ஆராய்ச்சி பண்ணோம்னா அவர்களுடைய கர்ம வினை தடுக்கிறது. கர்ம வினையை எவ்வாறு குறைக்க வேண்டும் அப்படின்னா, நம்ம ஒன்றும் அதிகமாக வேற எதுவும் செய்ய வேணாம். கடமையை செய்தால் சனி குளிர்ந்து விடுவார். அதாவது குழந்தைங்களை நல்லா பார்த்துக்கணும். தாய் தந்தையரை நன்றாக பார்த்து கொள்ள வேண்டும். உங்களை எவ்வாறு அடுத்தவங்க பார்த்துக்கணும், உங்க பிள்ளைங்க உங்களை எப்படி பார்த்துக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்க பெற்றவங்களை நீங்க பார்த்துக்கிட்டா போதும். வேற அதிகமா செய்யணும். மனம் நோகாமல். உங்களை ஒருத்தர் சொல்லும் போது மனசு கஷ்டமா இருக்கு இல்லையா, அதே மாதிரி மனம் கஷ்டப்படாமல் துன்பப்படாமல் அவர் வேண்டியதை செஞ்சீங்கன்னாவே அதுவே மிகப்பெரிய புண்ணியமாகும். இன்னமும் உங்களுக்கு கர்மா தீரலையா, இல்லாதவர்களுக்கு பசியோடு இருப்பவர்களுக்கு உணவளியுங்கள், அன்பாக பேசுங்கள், உங்களுடைய கர்ம வினை குறையும். கண்டிப்பாக அந்த ஒரு இதை மட்டும் செஞ்சு பாருங்க, வாழ்க்கையில் நல்ல நிலைமைக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதாவது கஷ்டப்படுறவங்க, திருமணம் ஆகாதவங்க, இவங்களுக்காண்டி நான் சொல்றேன். நல்ல ஜாலியா சந்தோஷமா ஒரு சில பேருக்கு கோடி கோடியா பணம் கொட்டிக்கிட்டே இருக்கும். அவங்களுக்கு கைரேகை அமைப்பு இதே மாதிரி தான் இருக்கும். கர்மா நல்லா இருக்கு, அவங்க எந்த தவறும் செய்யவில்லை, அதாவது நம்ம செயல்ல அவர் தவறு செய்யவில்லை, அவருடைய முன்னோர்கள் தவறு செய்யவில்லை என்பது பொருள். நம்ம தவறு ஏதோ செஞ்சிருக்கோம், என்ன செஞ்சிருக்கோம், எப்படி செஞ்சிருக்கோம், அது எங்க விதி ரேகை இருந்தா என்ன பலனை கொடுக்கும் அப்படிங்கிறத நம்ம போர்டில் பார்க்கலாம். வாங்க போர்டுக்கு வந்துடுவோம். இன்னைக்கு இது ஒரு கைரேகை அமைப்பு. இந்த கைரேகை அமைப்புல இது சனிமேடு. இந்த சனிமேட்டில் தோன்றக்கூடிய ரேகை தான் விதி ரேகை. இந்த விதி ரேகையை பற்றி மட்டும் பார்க்க போறோம். கைரேகை சாஸ்திரம் பயிற்சி வகுப்பு முப்பத்தி ஏழில் வாழ்வை உயர்த்தும் விதி ரேகை, அதாவது உயர்வதும் தாழ்வதும் கர்மப்படியே. என்ன செய்ய வேண்டும், கர்மாவை குறைக்கிறதுக்கு என்ன பண்ணணும்? ஒரு சில பேர் கேட்பாங்க, சார் நான் எல்லாமே பண்ணி பண்ணி பார்த்துட்டேன் சார், எல்லாம் நீங்க சொல்ற மாதிரி கைரேகைலாம் நல்லா தான் இருக்கு, இருந்தாலும் நான் வாழ்க்கையில கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கேன். அதுக்கு என்ன காரணம்னா, அதாவது நம்ம மட்டும்தான் நம்மளை திருத்திக்க முடியும், உலகத்தை திருத்த முடியாது. நம்மகிட்ட ஏதோ குறை இருக்கு, நம்ம அதை சரி பண்ணிட்டோம்னா நம்ம வாழ்க்கையில முன்னுக்கு வர முடியும். அதையும் சரி பண்ணி உங்களுக்கு இது ஒரு முன்னுக்கு வர முடியலன்னா உங்களுடைய கர்ம வினை உங்களை தடுக்கும். நான் பார்த்திருக்கேன் நிறைய பேருக்கு நாற்பது வயசாகியும் ஒரு சில பெண்களுக்கு திருமணம் நடக்கவில்லை. கிரகம் நல்லா இருக்குது, அவங்க கையும் நல்லா இருக்குது. காரணம் கர்மா, அவங்களுடைய முன் ஜென்மத்தில் செய்தக்கூடிய கர்ம வினை தான் தடுக்குது. அதே மாதிரி ஆண்களுக்கும் பெண்களுக்கும். இப்ப நம்ம கைரேகையில விதி ரேகையை பார்க்க போறோம். விதி ரேகை ஒரு சில பேருக்கு கோடியா கொட்டுது சார், ஒரு சில பேருக்கு கொடுக்கவில்லை. இதற்கு இதுதான் காரணம். இப்ப நம்ம விதி ரேகை எங்க ஆரம்பிச்சா என்ன பலனை கொடுக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். கர்மப்படி ஒரு விதி ரேகை கீழ இருந்து ஆரம்பிச்சு கரெக்டா, அதாவது சனி மேட்டுக்கு வரைக்கும் தான் போகணும். இதற்கு மேல், அதாவது ஓரளவு நான் கரெக்டா நான் பாடம் நடத்துறத கரெக்டா பார்த்துங்க. இது சனி மேடு, இந்த மேடு வரைக்கும் போச்சுனாவே போதும். இது வரைக்கும் போச்சுன்னா அவர்கள், அதாவது இருதய ரேகை நல்லா இருந்து, புத்தி ரேகை நல்லா இருந்து, ஆயுள் ரேகை நல்லா இருந்து, விதி ரேகை இருந்து, சனி ரேகையும் அதாவது சூரிய ரேகையும் இருந்து, மேடுகள் ரெண்டு மேடு சிறப்பாக இருந்தா அவங்க கோடீஸ்வரன். வாழ்வில் சிறந்து விளங்குவதற்கு வாய்ப்புண்டு, கோடி கோடியாக வருவதற்கு வாய்ப்புண்டு, பணமழை கொட்டும். இந்த மாதிரி ரேகை அமைப்பு இருந்தால் தான் கொட்டும். உடனே வந்து அதுக்கும் கர்மா வேலை செய்யணும். கோடியா வர்றதுக்கும் கர்மா நீங்க முன் ஜென்மத்தில் நல்ல செயல்கள் செஞ்சிருக்கணும். அந்த செயல்கள் மாறுபடும் போது பண வரவு மாறுபடும். ஒரு சில பேருக்கு விதி ரேகை மட்டும் இருக்கும், சூரிய ரேகை இருக்காது. அவங்களுக்கு அது ரொம்ப கஷ்டமா இருக்கும். விதி ரேகை இருந்தா தான் அஸ்திவாரம் மாதிரி. அஸ்திவாரம் இல்லாத வீடு எவ்வாறு இருக்கும், அது போலதான் இருக்கும். விதி ரேகை இல்லைன்னா அது மாதிரி கஷ்டப்படும். அடுத்தவங்களை நம்பி தான் அவங்க வாழ வேண்டியிருக்கும். இந்த விதி ரேகை இதோட சனி மேட்டோட நின்று போச்சுன்னா நல்லது. இதுக்கு மேல இப்ப இந்த அந்த அங்கல சித்தி வரைக்கும் இப்படி நேரா இது வரைக்கும் போது வச்சுங்க, அவர்கள் மரணம் நல்ல முறையில் நடைபெறாது. கஷ்டப்பட்டு ஏதாவது ஒரு பிரச்சனையினால் மரணம் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. நல்லா நோட் பண்ணிக்கங்க. இந்த சனி மேட்டில் சனி மேட்டோடு விதி ரேகை நன்றா இருந்தா நல்லது. அதுக்கு மேல ஒரு அந்த முதல் அங்குல சக்தி வரைக்கும் போச்சுன்னா அவர்களுக்கு மரணம் நல்ல விதமாக அமையாது. ஏதாவது ஒரு வியாதி வந்தோ இல்லை சண்டை சச்சரவுனாலேயோ ஏதோ ஒரு பிரச்சனையினால் மரணம் ஏற்படுவதற்கு வாய்ப்பு உண்டு. இதை நீங்க புரிஞ்சுங்க. ஒரு சில பேருக்கு இந்த விதி ரேகை என்ன பண்ணும், சந்திரமேட்ல இருந்து ஆரம்பிக்கும் சார். சந்திரமேட்ல இருந்து விதி ரேகை ஆரம்பிக்குது. உங்க கர்ம பலன்படி உங்களுக்கு இப்படி சந்திரமேட்ல இருந்து விதி ரேகை இப்படி சந்திரமேட்ல இருந்து ஆரம்பிக்குது சார். இது மிகச்சிறந்த அமைப்பு. ஆனால் இவர்கள் அதாவது பெண்களுக்கு ஏதோ ஒண்ணு செஞ்சிருக்கிறாங்க. இந்த ஜென்மத்தில் பெண்கள் இவங்களுக்கு சம்பாரிச்சு கொடுப்பாங்க. அவங்களுக்கு தொண்டு செய்வது, அதாவது பெண்கள் அக்கா, தங்கை, மனைவி, மனைவி மூலமாக வருமானம் வருவதற்கு வாய்ப்புண்டு. படித்த மனைவி, வேலைக்கு செல்லக்கூடிய மனைவி அமைவதற்கு வாய்ப்புண்டு. விதி உங்களை தடுக்கும். நீங்க நினைச்சதெல்லாம் செய்ய முடியாது. உங்களுக்கு காலையில எந்திரிச்சு நைட்டு வரைக்கும் உங்களுக்கு ப்ரோக்ராம் சனி பகவான் போட்டு வச்சிருப்பாரு, அதை தான் நீங்க செய்ய முடியும். நீங்க வேணா முயற்சி பண்ணி பாருங்க. உங்க கையில இந்த மாதிரி இருந்துன்னா பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. இந்த மாதிரி நிறைய பேரை பார்த்துட்டேன். இந்த மாதிரி இருக்கும்போது பணத்துக்கு குறைச்சலே இருக்காது. அதாவது மனைவி வேலைக்கு போவாங்க, நல்ல வருமானம் வரும், நல்லா சந்தோஷமா இருப்பாங்க. இருந்தாலும் நீங்கள் நினைத்ததை செய்ய முடியாது. ஒரு சில நேரம் இதை நினைக்கலாம் செய்யலாம்னு நினைப்பீங்க, உங்களால செய்யவே முடியாது. உங்க கர்ம விதி அவ்வளவுதான். இப்ப இந்த சந்திரமேட்ல இருந்து விதி ரேகை போச்சுன்னா நல்ல அமைப்பு தான், இருந்தாலும் உங்களை விதி கட்டுப்படுத்தும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இப்ப சுக்கரமேட்ல இருந்து ஒரு ரேகை போய் இந்த விதி ரேகையோட ஜாயிண்ட் ஆகுது சார். அப்ப அவர்களுக்கு சுக்கிரன் யாரு? ஆசைக்காரன், காமக்காரன். அப்ப பால் உணர்வு அதிகமாக இருக்கும். இன்னும் சொல்ல போனா அவர்கள் அதாவது எட்டாத உயரத்தில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு உயர்ந்த அந்தஸ்தில் இருக்கக்கூடிய பெண்ணையோ ஆணையோ நினைக்கக்கூடிய நினைச்சு இயங்கக்கூடிய ஒரு மனோபக்குவம் ஏற்படும். திருமணம் ஆனவரை கூட காதலிக்கக்கூடிய ஒரு மனோபக்குவம் வரும். ஆனா காலம் பூரா காதல் அதிகமாக இருக்கும், காம உணர்ச்சி அதிகமாக இருக்கும், பால் உணர்ச்சியை தூண்டக்கூடிய சுக்கிர பகவான். இந்த மாதிரி ரேகை இருந்ததுன்னா நீங்க மெடிடேஷன் பண்ணி, இப்ப நான் சொல்றது எல்லாத்துக்குமே அதுக்கு என்ன பண்ணுனா அது குறையுங்கிறதை நான் சொல்லிடுவேன். இப்ப இந்த மாதிரி உங்களுக்கு ரேகை அமைப்பு இருந்ததுன்னா நீங்கள் உங்களுடைய கர்ம பலனை குறைக்க வேண்டும் என்றால் அந்த ஆசையை கொஞ்சம் கொஞ்சமா குறைச்சிட்டு, அதாவது தெய்வ அனுகிரகம், குலதெய்வ அனுகிரகத்தோடு ஒரு தெய்வ ஒரு அம்பாலையோ ஒரு அலங்கார தேவதையை வணங்கி ஒரு அன்னதானத்தை செஞ்சு ஒரு மனசை யோகா அந்த மாதிரி இதெல்லாம் கண்ட்ரோலில் வச்சுக்கிட்டீங்கன்னா நீங்கள் நல்லபடியாக இருக்கலாம். இல்லைன்னா அந்த நிலை தொடரும். இப்போ இந்த மாதிரி சந்திரமேட்ல இருந்து வந்தாக்க உங்களுடைய கர்ம வினை அதுதான், நீங்க அனுபவிச்சு தான் ஆகணும். ஒன்றும் பிரச்சனைலாம் இருக்காது, நல்லா சந்தோஷமா தான் இருப்பீங்க. ஆனால் உங்களை விதி கட்டுப்படுத்தும். அந்த கர்மப்படி தான் நீங்க நடக்கிற மாதிரி இருக்கும். பார்த்துக்குங்க. உங்க கை ரேகையில விதி ரேகை தான் மிக மிக முக்கியமானது. விதி இருந்தா தான் உங்கள் வாழ்வில் உயர்வும் தாழ்வும் அதை கண்டுபிடிக்க முடியும். விதி ரேகையே இல்லைன்னு வச்சுங்க, அவங்கள கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டமாயிடும். இப்ப ஒருத்தருக்கு விதி ரேகை இந்த செவ்வாய் செவ்வாய் சமவெளி இருக்குல்ல, இந்த செவ்வாய் சமவெளியிலேருந்து விதி ரேகை ஆரம்பிச்சிருக்கு சார். அப்போ இவர்கள் வாழ்வில் வந்து ஒரு இருபது முப்பது வயசு வரைக்கும் ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பாங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு அதுக்கப்புறமா தான் வேலை கிடைச்சி அப்பதான் வருமானம் வரும். விதி ரேகை வரும் வயது தான் வருமானமே. அதுக்கப்புறம் அதுக்கு முன்னாடி வருமானம் வராது. அது ஏதோ முன் ஜென்மத்திலேயோ இல்லை இப்பயோ ஏதோ நீங்க செஞ்சிருக்கீங்க, உங்க மேல தவறு. நீங்கள் உங்களை திருத்தி கொள்ள வேண்டும். அதாவது முன்னாடி நடந்தாலும் சரி, பின்னாடி நடந்தாலும் சரி, இப்ப நடந்தாலும் சரி, நீங்க முயற்சி பண்ணா அதை மாற்ற முடியும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. இந்த மாதிரி உங்களுக்கு விதி ரேகை இருந்ததுன்னா உங்களுக்கு வாழ்வில் பாதி நாளைக்கு மேலதான் வருமானம் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இந்த செவ்வாய் சமவெளியில் சமவெளியிலிருந்து. அதே மாதிரி புத்தி ரேகையிலிருந்து போகுது சார். இந்த புத்தி ரேகையிலிருந்து போகுதுன்னா உங்களுக்கு சனி ரேகை போகுதுன்னா உங்களுடைய புத்தியை கொண்டு உங்களுடைய ஒரு வெளியே தெரியாத ஒரு அந்தரங்கமான ஒரு விஷயத்தினால் நீங்கள் வாழ்வில் வெற்றி அடைவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி இந்த ரேகை வந்து இருதய ரேகையிலிருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது. வாழ்வில் பாதி நாளைக்கு மேல நீங்க ரொம்ப கஷ்டப்படணும். உங்களுக்கு ஐம்பது வயசுக்கு மேலதான் நல்ல வருமானம், நல்ல ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி இது மாதிரி கிடைக்கும். இதெல்லாம் ரூல் என்னன்னா, இந்த சூரிய ரேகையும் இருக்கணும், கையில மேடுகளும் ஒரு சில மேடுகள் நல்லா இருக்கணும், ஆஹ் இருதய ரேகை நல்லா இருக்கணும், புத்தி ரேகை நல்லா இருக்கணும், ஆயுள் ரேகை நல்லா இருக்கணும். நல்லா இருந்து ஒரு சில குறிகள் ஏதாவது இருந்ததுன்னா ராஜயோகமான அமைப்பு, நல்ல ஒரு வாழ்க்கையில நல்ல நிலைமைக்கு வந்துடலாம். இல்லைன்னா அடுத்த வேலை அந்த ஐம்பது வயசு வரைக்கும் நீங்க அடுத்தவர்களை சார்ந்து தான் இருக்க வேண்டும். இன்னைக்கு விதி ரேகையை மட்டும் நம்ம பார்க்க போறோம். விதி ரேகை, சனி ரேகை, அதாவது தன ரேகை, தானிய ரேகை, அதிர்ஷ்ட ரேகை, வருமான ரேகை இப்படின்னு அதுக்கு நிறைய பேர் இருக்கு. காரணம் என்னன்னா, நம்ம காலபுருஷ தத்துவத்தின்படி பத்து கர்மஸ்தானம், பதினொன்னு லாபஸ்தானம், ரெண்டையும் சனீஸ்வரனுக்கு ஒதுக்குனதுக்கு காரணம் என்னன்னா, சனி வந்து ஒரு நீதிமான், ஒரு நேர்மையானவர். நேர்மையானவர்கிட்ட தான் ஒரு பொறுப்பை கொடுக்க முடியும். அந்த பொறுப்பை அவர்கிட்ட கொடுத்தோன்னே இவருக்கு தான் இந்த வேலையை கொடுக்கணும், இவரால தான் செய்ய முடியும் அப்படிங்கிறத அவர் பார்த்து கொடுக்குறாரு. அதே மாதிரி லாபமும் அவர் பார்த்து ஒரு சில பேருக்கு கோடிக்கணக்காக கொடுப்பார், ஒரு சில பேருக்கு அளந்து தான் கொடுப்பார். இதுக்கு காரணம் சூரிய ரேகை இல்லைன்னா அளந்து தான் கிடைக்கும். நம்ம அதை கையை கண்டு கண்டுபிடிச்சிடலாம். ஒரு சில பேருக்கு ஏன் கிடைக்குது, ஒரு சில பேருக்கு ஏன் கிடைக்கல அப்படிங்கிறத நம்ம கையை பார்த்த உடனே கண்டுபிடிச்சிடலாம். சூரிய ரேகை இருக்காது, விதி ரேகை கீழே இருந்து இருக்கும் சார். இப்படி விதி ரேகை கீழே இருந்து இருக்கு அப்படிங்கும்போது அவர் வேலை செஞ்சா அதுக்கு கூலி கிடைக்கும், அதுவே கூலி கிடைக்கும், நல்லா வருமானம், சந்தோஷமா இருப்பார், சந்தோஷத்துக்கு குறைவு இருக்காது. வாழ்க்கையில் வேலை செஞ்சு கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு சாப்பிட்ற மாதிரி தான் சூழ்நிலை அமையும். மேடுகள் நல்லா இருந்தா கொஞ்சம் நல்லா இருப்பாரு, இல்லைன்னா ஏதோ வேலை செய்வார், சம்பாதிப்பார், சாப்பிடுவார், சந்தோஷமா இருப்பார். இந்த சூரிய ரேகையும் இருப்பது மிகவும் சிறந்த அமைப்பு. இந்த முக்கியமா இந்த ரேகைகள் நல்லா இருந்து இந்த விதி ரேகையும் இந்த சூரிய ரேகையும் இருந்ததுன்னா மிக சிறந்த அதிர்ஷ்டசாலிகள். இது எல்லாமே இருக்கு சார். விதி ரேகை இருக்கு, சூரிய ரேகை இருக்கு, இருதய ரேகை இருக்கு, புத்தி ரேகை இருக்கு, ஆயுள் ரேகை இருக்கு, மேடுகளும் நல்லா இருக்கு. இருந்தாலும் எனக்கு நல்லது நடக்க மாட்டேங்குது அப்படின்னு ஒரு சில பேர் புலம்புறது எனக்கு கேட்குது. காரணம் என்னன்னா உங்களுடைய செயல், உங்களுடைய முன்னோர்களுடைய செயல், உங்களுடைய இப்ப நம்ம ஜாதகத்தை எடுத்தோம்னா செவ்வாய் தோஷம், சனி தோஷம், குரு தோஷம், சுக்கிர தோஷம், புதன் தோஷம், எல்லா கிரகத்துக்கும் ராகு தோஷம், எல்லாத்துக்கும் தோஷம் சொல்றோம். இங்கேயும் உண்டு அந்த தோஷங்கள், இங்கேயும் கையிலையும் உண்டு. சுக்கிர மேட்ல ஏதாவது ஒரு கெடுதல் கண்டா சுக்கிர பகவான் சரியா இல்லை, சுக்கிரன் தோஷத்தை செய்கிறார்னு அர்த்தம். அதே மாதிரி குரு மேட்ல ஏதாவது கெடுதல், குரு மேட்டுக்கு வரக்கூடிய ரேகைகள் ஏதாவது கெடுதல் கண்டா குரு பகவான் புத்திர தோஷத்தை ஏற்படுத்துவார். குரு தோஷ, அதாவது பணத்தை வரதில் தடை பண்ணுவார். அந்த மாதிரி தோஷத்தை குறிக்கும். அதே மாதிரிதான் விதி ரேகையில ஏதாவது ஒரு குரு குளறுபடி வருது, தீவு வருது, வெட்டு வருது, துண்டு வருது, இல்ல சனி மேட்டில் ஒரு பெருக்கல் குறிக்கும்னா சனி தோஷத்தை குறிக்கும். அதாவது சனி மே மேட்டில் அதிகமாக போச்சுன்னா அவர்களுக்கு மரணம் கூட சரியில்லாமல் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி சூரிய ரேகையில ஏதாவது பிரச்சனை வருது, சூரிய மேட்டில் ஏதாவது பிரச்சனை வருதுன்னா உங்களுக்கு தந்தையாரால் ஒரு தோஷம், சூரிய தோஷம் அப்படின்னு சொல்றோம். அதே மாதிரி செவ்வாய் மேட்டில் ஏதாவது பிரச்சனை இருக்குன்னா செவ்வாய் தோஷம்னு சொல்றோம். அதே மாதிரி புதன் மேட்டில் இருந்தா புதன் தோஷம்னு சொல்றோம். உங்களுக்கு கெடுதல் எந்த மேட்டின் வழியாக இருக்கிறதோ அந்த மேட்டின் வழியாக நீங்கள் தவறு செய்துள்ளீர்கள். அந்த தவறை திருத்தி கொண்டால், அந்த தவறை நாம தான் திருத்தணும். உலகத்தை திருத்தவே முடியாது, அதுவா எதுவுமே நடக்காது. நம்ம செயலை செய்யணும். நம்ம முடிஞ்சு போச்சு, ஒரு கதை முடிஞ்சிருச்சு, அதுக்காண்டி கை தான் ரேகை ஓடுது. இனிமே நம்ம கரெக்டாக கரெக்ட் பண்ண முடியும். ஒரு சில நேரங்களில் முடியாது, கர்மா வந்து தடுத்துரும். ஒரு சில பேர், அதாவது ஒரு நபர் திருடித்தான் வாழ்க்கையில முன்னுக்கு வரணும்னா அப்படிதான் இருப்பார். அதே மாதிரி ஒரு சில பேர் நல்லது பண்ணி வாழ்க்கையில முன்னுக்கு வரணும்னா அந்த மாதிரி ரேகைகள் அந்த கர்மாச்சாரப்படி இருக்கும். ஒரு சில பேர் என்ன செஞ்சு தான் அவர் வரணும், கள்ள நோட்டு கலப்படம் இந்த மாதிரி வாழ்க்கையில முன்னுக்கு வர முடியுமா அப்படிங்கிறத நம்ம கையை பார்த்தோன்னா கண்டுபிடிச்சிடலாம். எல்லாருக்கும் ஒரே வழி கிடையாது, ஒரே கொஸ்டின் பேப்பர் கிடையாது, ஒரே ஆன்சர் கிடையாது. அவர் அவர் வாழ்க்கை தனித்தனி விதமாக அமைக்கப்பட்டுள்ளது, வடிவமைக்கப்பட்டுள்ளது கை ரேகையின் படி.
ஜாதகத்துல ஓரளவு ஒரு நேரத்துல பிறந்தா ஒரே மாதிரி இருக்கும். ஆனா கைரேகையில கொஞ்சம் மாறுபாடுகள் இருக்கும். அதுல நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கலாம். நம்ம கைரேகையை நல்லா பாருங்க. இப்ப நான் சொன்ன ஐட்டத்தெல்லாம் நீங்க கரெக்டா நோட் பண்ணீங்கன்னா உங்க விதி ரேகை எப்படி இருக்கு, மேடுகள் எப்படி இருக்கு, சூரிய மேடு சூரிய ரேகை எப்படி இருக்கு, அதே மாதிரி உங்களுக்கு ஏதாவது கஷ்டம் வந்ததுன்னா ஏன் வருது, அதை திருத்தி கொள்ளுங்கள். உங்களுடைய குழந்தைகளை நன்றாக பாருங்கள். உங்களுக்கு முதியவர்கள் இருந்தால் முதியவர்களை பாருங்கள். உங்களுடைய தாய் தந்தையரை கவனியுங்கள். உங்க கர்மா குறையும். முதியவர்களுக்கு இன்னும் ஊனமுற்றவர்களுக்கு நீங்க உதவுனீங்கன்னா சனியோட அந்த இது வந்து குறையும், சனி தோஷம் குறையும், உங்களுடைய விதியினுடைய கர்மா குறையும். இன்னும் சொல்லப்போனால் நிறைய பணம் வச்சிருக்கீங்க, உங்களுக்கு கஷ்டமா இருக்கு, மனசு கஷ்டமா இருக்குன்னா தாலி தானம் பண்ணுங்க. ஒரு சில பேர் ஏழை தாலி வாங்க முடியாம கூட இருப்பாங்க, அவங்களுக்கு தாலியை வாங்கி கொடுங்க. ஒரு சில பேருக்கு கல்யாணம் பண்ணி வைங்க. நல்ல காரியங்களை செய்யும் பொழுது ஒரு சில பேர் கோயில் கட்டி கும்பாபிஷேகம் பண்ற அமைப்பு கையில இருக்கும். அந்த மாதிரி அமைப்பு வரும்போது நன்மை செய்தால் உங்களுக்கு நன்மையே விளையும். நல்ல எண்ணங்களை வளர்க்க முயற்சி செய்யுங்கள். ஒரு சில பேருக்கு கர்மா வந்து நல்லதை நினைக்கவே முடியாது. அவங்க இப்படி தான் வாழணும், இதை செஞ்சு தான் சாப்பிடணும் அப்படிங்கிற மாதிரி கர்மா நல்ல பலமா இருந்ததுன்னா கண்டிப்பாக சுக்கிரன் உயர்வா நல்லா இருக்காருன்னு வச்சுங்க, அவங்களுடைய எண்ணம் பூராமே காதல், காமம், ஆசை, இன்பத்தை அனுபவிக்கிறதுலே இருக்கும். குரு பகவான் அளவுக்கு அதிகமா இருந்துட்டாருன்னா பணம் சம்பாதிக்கிறதுலே இருப்பாங்க. அதே மாதிரி சனி பகவான் இருந்தா சன்னியாசித்தனமாவே இருப்பாங்க. அதாவது கவலைப்படுவாங்க, துக்கப்படுவாங்க, துயரப்படுவாங்க, வாழ்க்கையை பத்தி தேவையில்லாத நினைப்புகள்லாம் வரும். அதே மாதிரி சூரிய பகவான் நல்ல உச்சத்துல இருந்து நல்ல ரேகைகள் இருந்துட்டா அவர்கள் தன்னை பாராட்ட வேண்டும், புகழ வேண்டும். நாம வந்து ஒரு பெரிய அவங்களே நினைச்ச ஒரு சில பேர் வந்து நம்ம தான் ராஜா அப்படி நம்மளை வந்து எல்லாரும் போற்றணும் புகழணும் என்று நினைப்பார்கள். அதே மாதிரி புத பகவான் புத பகவான் வந்து வியாபாரத்துறையில மிகப்பெரிய கொடிகட்டி பறக்கக்கூடிய அளவுக்கு, அதாவது புதன் வந்து அளவுக்கு அதிகமாக இருந்தாருன்னா தவறான முறையில், உண்மைக்கு மாறான முறையில் அவர்கள் பொருள் சேர்ப்பார்கள். பொருளை குவிச்சு வச்சிருவாங்க. அதை எப்படி பண்றாங்க, ஏன் பண்றாங்க, எதுக்கு பண்றாங்க, அவங்களுடைய கர்ம வினை. அதே மாதிரி தான் செவ்வாய். ஒரு சில பேர் நொளம்பலம் நிறைய எக்கச்சக்கமாக வாங்கி போட்டுருவாங்க. அவங்க என்ன பண்றாங்கன்னு அவங்களுக்கே தெரியாது. ஏதாவது ஒரு வழியில அவங்க வந்து குமிச்சு போட்டுட்டா அந்த செவ்வாய் தோஷம் வந்து அடுத்த தலைமுறையில செவ்வாய் தோஷமா வந்து மாறுது. அந்த நிலவலம் வாங்குறதுல அடுத்தவங்களை அடிச்சு புடிச்சு நம்ம வாங்கினோம்னா அந்த மாதிரி வரத்துக்கு சான்சஸ் இருக்கு. அதுக்குன்னு நீங்க வாங்க வேணாம்னு நான் சொல்லல, ஓரளவு நியாயமாக தான் நான் சொன்னேன். நம்ம அடுத்தவங்களை தொட்டோம்னா அந்த கர்மா நம்மளை வரும். மனசை கீறணும்னா அந்த கர்மா நமக்கு வரும். அடுத்தவங்களுக்கு தொந்தரவு இல்லாமல் நடந்துக்கிட்டோம்னா அது வரும். இல்லைன்னா பிரச்சனை வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. எல்லாமே கர்மாச்சாரப்படி தான் நடக்கிறது. நம்ம கை வந்து நம்மளுடைய நம் நம்மளை பார்க்கக்கூடிய, நம்ம முகத்தை பார்க்கக்கூடிய கண்ணாடி, நம்மளுடைய வாழ்க்கையை காண்பிக்கக்கூடிய ஒரு கண்ணாடி. வாழ்வில் உயர்வீர்களா தாழ்வீர்களா என்பதை நம்ம விதி ரேகையை பார்த்து, சூரிய ரேகையை பார்த்து, கையை வந்து பெருவிரலை பார்க்கணும். பெருவிரல் நல்லா இருக்கான்னு பார்க்கணும். இந்த ரேகைகள்லாம் நல்லா இருந்தும் ஒரு சில பேருக்கு நன்மை நடைபெறுவதில்லை. ஏன் என்று யோசனை செய்யும் போது கர்ம பலன்தான் அப்படிங்கிறது நமக்கு தெரிய வருது. கர்ம பலன் சரியாகும் வரை உங்களுக்கு இந்த இது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நூத்துல தொண்ணூறு பேருக்கு மேல கை ரேகையில உள்ளது கண்டிப்பா நடக்குது. ஒரு பத்து பெர்சன்ட் பேருக்கு தான் இந்த மாதிரி நடக்காம போகுது. அதுக்கு கர்ம பலமா இருக்குன்னு அர்த்தம். அந்த கர்ம பலமா இருந்தா ஒரு சில பேருக்கு நடக்காது. ஒரு சில பேருக்கு நல்லபடியா இருந்துன்னு வச்சுங்க, கோடி கோடியா கொட்டி கொடுப்பார். சனி கொடுத்தால் எவர் தடுப்பாருங்கிற மாதிரி சனி தான் வந்து ஒரு வாழ்வில் வந்து கீழ்நிலையில வச்சிருக்கிறதும் மேல்நிலைக்கு கொண்டுட்டு போறதும். அதாவது காலபுருஷ தத்துவப்படி பத்தும் பதினொன்னும் சனி பகவானுக்கு கொடுத்ததுக்கு காரணம் என்னன்னா, அவர் வந்து நியாயமா ஒருத்தருக்கு என்ன வேலை கொடுக்கணும், அவர் என்ன செய்வார், திறமையா செய்வார், அந்த வேலையை கொடுத்துருவார். அதே மாதிரி எவ்வளோ லாபம் கொடுக்கணும் இவனுக்கு, அது கிடைச்சிடும் அவனுக்கு. அதாவது உண்மைக்கு மாறா அவன் சம்பாதிக்கணுமா, கரெக்டா சம்பாதிக்கணுமா? ஒரு சில பேருக்கு கண்ட்ரோலா வச்சிருப்பாரு, ஒரு சில பேருக்கு கண்ட்ரோல் வச்சிருப்பாரு, ஒரு சில பேருக்கு அவுத்து விட்டு அவன் தவறு பண்ணிடுவான். தவறு பண்ணா அடுத்த இதுல வந்து தண்டனை கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இந்த மாதிரி தான் வாழ்க்கை சக்கரம் நமக்கு நடந்துகிட்டு இருக்கு. நம்ம விதி ரேகையை பாருங்க. உங்க கையில உங்க கையில ஒரு தொண்ணூறு பேருக்கு நல்லது நடக்கும், கண்டிப்பா நடக்கும். பத்து பர்சன்ட் தான் அந்த மாதிரி கர்ம வினை பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்க கையை பாருங்கள், நீங்கள் கோடிக்கணக்கில் சம்பாதிக்க முடியுமா அப்படின்னா விதி ரேகை நல்லா இருந்து, சூரிய ரேகை நல்லா இருந்து, புத்தி ரேகை நல்லா இருந்து, ரெண்டு மேடு நல்லா இருந்ததுன்னா கண்டிப்பாக கோடிக்கணக்காக நீங்க சம்பாதிச்சு வாழ்க்கையில் செட்டில் ஆகி நல்லா சந்தோஷமா இருக்கிறது. வண்டி வாகனம் எல்லாத்தையும் கொடுத்து நல்லபடியா இருப்பாரு. அந்தந்த கிரகங்கள் காரகத்துவம் வழியாக அந்தந்த கிரகம் நல்லதை தான் செஞ்சுக்கிட்டு இருக்கு. முடிஞ்சால் உங்களுடைய கர்மா சரியில்லை, நீங்க சரியில்லைன்னு அர்த்தம். நீங்க முன்னாடி சரியில்லை, இல்லைன்னா இப்ப சரியில்லை, இல்லைன்னா வந்து உங்களுடைய வினை பயன் தான் உங்களை துரத்திக்கிட்டே போகுது. இதை நீங்க மாத்திக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நன்மை நடக்கும் என்று கூறி மற்றும் ஒரு சிறப்பான காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.